வணக்கம் நண்பர்களே. வளர்ந்து வரும் இந்திய பொருளாதாரத்தில் இணைந்து நாமும் செயல்படுவதற்கு எந்தெந்த துறைகள் பயன்படும்? சேவைத்துறை, அதில் I T and A I, artificial intelligence include. ஐடியில் வந்து இப்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு இன்க்ளூட் ஆயிடுச்சு. சரி, இந்த பொதுவாக எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தான் நாம் நாட்டின் பொருளாதாரத்தோடு இணைந்து நம்முடைய தனிப்பட்ட பொருளாதாரமும் வாழ்வியலும் உயர வேண்டும் என்பதுதான் நம்முடைய சேனல் நோக்கம். அதுக்காக தான் வீடியோக்கள் வெளியிடப்படுகிறது. I T and A I, அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. ரைட், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இது ஏற்கனவே பல ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வளர்ந்து வரும் ஒரு துறையாக இருக்கிறது. இந்த துறையினுடைய வளர்ச்சி இடையில் சற்று மந்தநிலைப்படுத்தது, வேலை வேலை இழப்பு கூட வந்தது. நிறைய பேர் வேலையை விட்டுட்டு வேறு விவசாயம் சார்ந்த அக்ரி சார்ந்த தொழில் கூட போனாங்க. அப்போது இப்போ வந்து அந்த ஐடியினுடைய வளர்ச்சி இருக்கிறது, எப்போதுமே உள்ள வளர்ச்சி தான், இப்போ கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. இந்த துறையில் நாம் முதலீடு அல்லது தொழில் ஆரம்பித்து அல்லது இந்த துறைக்கான படிப்பு, கல்வி, தொழில்நுட்பம் படித்தால் நாம் வளர்ச்சி இருக்கும். குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு, இந்த செயற்கை நுண்ணறிவு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வருது. இந்த செயற்கை நுண்ணறிவுடைய நுண்ணறிவுடைய பயன்பாடு என்பது மருத்துவம் மட்டுமல்ல, மருத்துவம், மீடியா, என்டர்டெயின்மெண்ட், ஃபார்மசூட்டிக்கல், மெடிக்கல் எல்லாத்துலேயும் வருது. இந்த டீச்சிங் இன்னும் சொல்லப்போனால் சட்டங்கள், சட்டத்துறையில் மட்டும்தான் அது வரல, அதுக்கான ஆராய்ச்சி கூட நடந்துட்டு இருக்கும். செயற்கை மூளைகள் தயாரிக்கிறார்கள். மனித மூளை எவ்வாறு சிந்திக்கும், சிந்தனை ஆற்றலை பிறப்பி அந்த பிறப்பிக்கக்கூடிய அதை மட்டும்தான் இன்னும் அந்த சயின்ஸ் தொடலை, மற்றபடி எல்லாத்தையுமே அது தொடர்ச்சு. ஒரு தகவலை கொடுத்தால் அந்த தகவலை கொண்டு ஒரு மனித மூளை எவ்வாறெல்லாம் சிந்திக்குமோ அதே அளவுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அப்போ இந்த A I, artificial intelligence and I T இந்த துறையில் நாம் நம்முடைய கல்வி அறிவும் நம்முடைய தொழில்நுட்ப அறிவும் வளர்த்து கொண்டால் நிச்சயமாக இந்தியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முன்னேற்றம், அந்த முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலரை ரீச் பண்ணும்போது நம்மளுடைய வளர்ச்சியும் அதற்கு தகுந்த போல இருக்கும். நம்மளுடைய பங்களிப்புக்கு தகுந்த வளர்ச்சி கிடைக்கும். ஏன்னா அப்படி இருந்தால் தான் அந்த வளர்ச்சி, நம்முடைய வாழ்வியல் வளர்ச்சி ஒரு ஒரு முழுமையாக இருக்கும். அந்த வகையில் தான் இதை கூறுகிறோம். ஸோ தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.